ஐயா வணக்கம், welcome to Karapaam Poochi. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஈவில் நன்ல Crocodile Escape தான் பார்க்க போகிறோம். அதாவது முதலையை வச்சு நம்ம தப்பிக்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம இதே கேமில் வேன் எஸ்கேப் அப்புறம் டோர் எஸ்கேப் போட்டிருப்போம். அது இன்னும் பார்க்கலனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
முதலாம் நாள்.
ஓகே, வந்தாச்சு. இப்போ வந்து கதவை திறந்துட்டு வெளியே போவோம். வெளியில் போய் எதுனா பொருள் இருக்குதான்னு பார்ப்போம். ஓகே, பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் அந்த ஈவில் நன் இங்கே தான் நின்றுக்கிட்டு டான்ஸ் ஆடிட்டு இருக்குது. ஓகே, அது மாட்டுக்கு டான்ஸ் ஆடட்டும், நம்ம மாட்டுக்கு பொருள் தேடுவோன்ட்டு நான் மாட்டுக்கு இங்கே வந்தேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படிக்கட்டு இருக்குது. இந்த படிக்கட்டு வழியாக மேலே ஏறுனீங்கன்னா நீங்கள் வந்து கிச்சனுக்கு போக முடியும். இந்த கிச்சனில் என்னடா வேலை, அடுப்பு மூட்டி சமைக்க போறியான்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் இல்லை. இங்கே வந்து
ஏய், நீ மேலதான் இருக்கியா?
ஐயோ பார்த்துருச்சே. ஓகே, இங்கே எதுக்கு வந்தோம்னா இங்கே வந்து இந்த கேபிள் இருக்கும். இந்த கேபிள் எடுத்துகிட்டு நம்ம நேராக போயிட்டு இந்த இருக்குல்ல எலக்ட்ரிக் பேனல், இதில் கொடுத்தோம்னா எலக்ட்ரிசிட்டி வந்துடும். அப்புறம் இந்த ஸ்கூலுக்கே கரண்ட் வந்துடும். ஓகே, இது என்னடா போட்டோ? போட்டோவெல்லாம் அரும்பழசாக இருக்கும் போல இருக்குது, ஒரே துரு பிடிச்சி கிடக்குது.
யோய்
ஐயோ வந்துருச்சே. ஓகே, இப்போ இந்த ஓட்டை வழியாக கீழே குதிச்சிருவோம். இப்போ நம்ம நேராக போயிட்டு நம்ம பவர் கொடுத்தோம்ல, அதனால அங்கே வந்து ஒரு சுவிட்ச் இருக்கும். அந்த சுவிட்சை அழுத்தி விட்டோம்னா இந்த டோர்லாம் ஓப்பன் ஆகும். ஓகே, அழுத்தியாச்சு. பார்த்தீங்களா, அங்கே இருக்கிற ஷட்டர்லாம் ஓப்பன் ஆகுது. இப்போ இங்கே வந்து க்ரோபார் இருக்குது, இதை எடுத்துகிட்டு போவோம்.
யோய், ஒழுங்கா நில்லுடா.
நிற்க முடியாது போடி. ஐயோ பின்னாடியே தோத்திட்டு வருதே, ஏன் வேறு வேலை வெட்டியே இல்லையா உனக்கு?
இல்ல.
அது சரி. ஓகே, இப்போ வந்து இங்கே ஒரு ஜன்னல் இருக்குதுல்ல, இந்த ஜன்னல் வழியாக நம்ம குதிச்சிருவோம். ஏ ஜம்பே. ஓகே, ஜம்ப் பண்ணியாச்சே. இப்போ நேராக போயிட்டு இந்த கதவை திறக்கணும். இது வந்து ஒரு கக்கூசு. இந்த கக்கூஸ் வழியாக போயிட்டு இங்கே பலகை போட்டு அடைச்சிருப்பாங்க. இதெல்லாம் திறந்து விட்டுட்டு நம்ம மாட்டுக்கு இந்த சந்து வழியாக குனிஞ்சிட்டு நேராக போகணும். இப்படியே போய்கிட்டே இருந்தோம்னா இங்கே வந்து ஒரு இடம் வரும். இதை திறந்து விட்டுட்டு நேராக கீழே இறங்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சாக்கடைக்கு வந்துட்டோம். இப்போ நேராக போயிட்டு இங்கே வந்து ஒரு பொருள் இருக்கும், ஹூக்குன்ட்டு ஒரு பொருள் இருக்கும். இது ரொம்பவே முக்கியமானது. இப்போ இந்த இடத்துக்கு வந்துடணும். இங்கே தான் நம்ம வேன் எஸ்கேப் பண்ணோம். ஓகே, இப்போ வந்து இந்த சு பட்டன் அழுத்தி விட்டுட்டு நம்ம வந்து போயிடுவோம். இந்த சட்டர் வந்து திறந்துடும். இப்போ இந்த ஹூக்கு எதுக்குடான்னு கேட்டிங்கன்னா, இதை வச்சு ஒரு நாலு ஸ்டாப் லாக்கை மூட வேண்டியிருக்கு. அதில் ஃபஸ்ட்டு ஸ்டாப் லாக்கு இங்கே தான் இருக்குது. ஓகே, பார்த்தீங்களா இங்கே இருக்குது. ஓகே, இதை திறந்துட்டு இந்த ஸ்டாப் லாக்கை மூடிடுவோம். இப்போ ஒன்று மூடியாச்சு, மிச்சம் மூணையும் நம்ம மூடணும். இப்போ இந்த ரெண்டாவது ஸ்டாப் லாக்கு இந்த கிரவுண்டில் இருக்கும். ஓகே, இதையும் மூடிடுவோம். இப்போ அந்த மூணாவது ஸ்டாப் லாக்கு இதுக்கு பக்கத்துலேயே இருக்கிற ஒரு கக்கூஸ்லேயே இருக்கும். ஓகே, மூடியாச்சு. இப்போ கடைசி ஸ்டாப் லாக்கை நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ அந்த கடைசி ஸ்டாப் லாக் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஈவில்னோட கக்கூஸில் இருக்குது.
ஓகே, இப்போ இந்த நாலு ஸ்டாப் லாக்கையும் நம்ம க்ளோஸ் பண்ணதுனால அந்த சாக்கடையில் ஓடிட்டு இருந்த தண்ணியெல்லாம் வந்து நின்றுடும். பார்த்தீங்களா, இங்கே இருக்கிற தண்ணியெல்லாம் நின்றுடுச்சு. இங்கே இருக்கிற தண்ணியெல்லாம் நின்னதுனால இங்கே வந்து ஒரு வழி அன்லாக் ஆகிருக்கும். அந்த வழி வழியாக தான் நம்ம எஸ்கேப் ஆகணும். ஃபஸ்ட்டு இந்த க்ரோபார் எடுத்துகிட்டு நம்ம உள்ளே போவோம். ஓகே, இது இந்த சந்து வழியாக குனிஞ்சு உள்ளே போனோம்னா இந்த சைடில் வந்து ஒரு வழி இருக்கும். இந்த வழி வழியாக தான் நம்ம உள்ளே போகணும். ஓகே, அப்படியே நேராக கீழே இறங்குவோம். ஓகே, வந்தாச்சே. முக்கியமான விஷயம், இந்த போது பார்த்தீங்களா தண்ணி, இதுக்கு அடியில் தான் ஒரு மிகப்பெரிய முதலை இருக்குது. ஆமாம், நிஜமாக தான் சொல்கிறேன். இந்த முதலைக்கிட்ட மட்டும் மாட்டிக்கிட்டிங்கன்னா ஒரே கடி, அவ்வளோதான். இது வந்து நமக்கு மட்டும் டேஞ்சர் இல்லை, ஈவில் நன்னுக்கும் ரொம்ப டேஞ்சரு. ஈவில் நன்னும் இந்த வழியாக வந்ததுன்னா ஈவில் நன்னையும் ஒரே கடியாக கடிச்சு படுக்க போட்டுரும் அந்த முதல்ல. ஆமாங்க, நிஜமாக தான் சொல்கிறேன். ஓகே, இப்போ நான் என்ன பண்ணிகிட்ருக்கிறேன்னா, நமக்கு வந்து சுவிட்சுன்னு ஒன்று தேவைப்படுது. ஆ, கிடச்சிருச்சு. இந்த சுவிட்சு எதுக்குன்னா, இதை வச்சு இந்த ரூமில் கனெக்ட் பண்ணிவிட்டு அழுத்தினோம்னா கீழே இருக்குல்ல தண்ணி, அதெல்லாம் வற்றி போயிடும். நம்ம கீழே போகிறதுக்கு வசதியாக இருக்கும். ஓகே, அழுத்தியாச்சு. இப்போ கீழே இருக்கிற தண்ணியெல்லாம் வற்றி போயிடுச்சு.
யாய்
ஐயோ, இது எங்கேருந்து வந்தது? டப்புன்னு கீழே இறங்கிடுவோம்.
யாய் ஓடாத.
ஐயையோ, காப்பாற்றுங்க, என்ன ஒரு பைத்தியம் துரத்திட்டு வருது. இப்போ இந்த முதலைக்கிட்ட ஹெல்ப் கேட்போம். அண்ணே அண்ணே முதல்ல அண்ணே, பின்னாடி அந்த ஈவில் என்ன கடிச்சு போடுங்கண்ணே. என்ன நம்மளை நோக்கி வரா மாதிரி இருக்கு. ஏய் பைத்தியம் பிடிச்ச முதல்ல, அவளை கடிக்க சொன்னேன், என்ன எதுக்கு துரத்துற? ஐயோ, ரெண்டும் துரத்திட்டு வருதே. அப்படிதான் அப்படிதான், பொசிஷன் கரெக்டே. ஆ, பார்த்தீங்களா, முதல்ல கடிச்சிருச்சு அந்த ஈவில் என்ன. ஓகே, இப்போ நம்ம வந்த வேலையை பார்ப்போம். இப்போ நேராக மேலே ஏறிட்டு நம்ம வந்து காக்வீல்னு ஒன்று தேடணும். அதை தான் இப்போ நான் தேடிக்கிட்டு இருக்கேன். எங்கடா வச்சுருக்கீங்க? ஓகே, சீக்கிரம் கண்ணில் காட்டுங்கடா. ஆ, இங்கே இருக்குது. ஓகே, நம்ம காக்வீல் எடுத்தாச்சு. இப்போ இதை நேராக எடுத்துகிட்டு கீழே போயிடுவோம். இப்போ இந்த காக்வீல் எடுத்துகிட்டு நம்ம இங்கேருந்தே தூக்கி போட்டுருவோம். கீழே போய் போட்டுக்கிட்டலாம் டைம் ஆகிடும். சீ போ. ஓகே, போட்டாச்சு. இப்போ வந்து இங்கே நம்ம க்ரோபார் போட்டோம்ல, இந்த க்ரோபார் எடுத்துகிட்டு நம்ம இப்போ கீழே போகணும். ஓகே, இப்போ அப்படியே கீழே குதிச்சிருவோம். இப்போ நம்ம நேராக போயிட்டு இங்கே வந்து ரிப்பேர்டு வால்னு ஒன்று இருக்கும். இந்த இங்கே வந்து ஒரு செங்கல் இருக்கும். இந்த செங்கலை இந்த க்ரோபாரை வச்சு இழுத்து விட்டுறணும். அதுக்கப்புறம் இங்கே வந்துடணும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மீன் ட்ராஃபி இருக்கும். இந்த மீன் ட்ராஃபியை எடுத்துகிட்டு திரும்பவும் இங்கேயே வந்துடணும். இங்கே இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த ட்ராஃபியை எடுத்துகிட்டு இங்கே இந்த கேப்பில் வச்சிடணும். இந்த கேப்பில் வச்சா அந்த முதல்ல எங்கே இருந்தாலும் அங்கே வரும். அந்த மீனை சாப்பிட்றதா வந்து அந்த ட்ராஃபியை ஒரு கடி கடிக்கும். அது கடிக்கும் போது சின்னதாக உடஞ்சிருக்கிற அந்த செவுரு இன்னும் பெருசாக உடஞ்சிரும். பார்த்தீங்களா, இப்போ தாட்டி மிஸ் ஆயிடுச்சு. ஓகே, திரும்பவும் வந்து கடிக்கும்.
இப்போ ஒரு பாய் பாயும் பாருங்க. ஓகே, பார்த்தீங்களா? கரெக்டாக பாஞ்சிருச்சு. இப்போ வந்து இந்த காக் எடுத்துப்போம். இந்த காக் எடுத்துகிட்டு நம்ம வந்து லாக் மெக்கானிசம்னு ஒன்று இருக்கும், அதில் வந்து இதை போட்டு ஃபிக்ஸ் பண்ணிவிடுவோம். இதை ஃபிக்ஸ் பண்ணால் இங்கே இருக்கிற டோர் வந்து ஓப்பன் ஆகும். இப்போ நம்ம வந்து நேராக மேலே ஏறிட்டு ஒரு டோரை ஓப்பன் பண்ணணும். அந்த டோரை ஓப்பன் பண்ணணும்னா நமக்கு வந்து கோடு பார்க்கணும். அதில் வந்து ஒரு நாலு ட ட்ராயிங் வரைஞ்சி வச்சுருப்பாங்க. அந்த ட்ராயிங்கான கோடை தான் நம்ம பார்க்கணும். இப்போ நேராக மேலே ஏறிட்டு இங்கே தான் அந்த ரூமு. இந்த ரூமில் என்ன இருக்குது? சூரியன் சட்டை பாம்பு கப்பு போடு. சூரியன் சட்டை பாம்பு கப்பு, சூரியன் சட்டை பாம்பு கப்பு. ஓகே, இப்போ இந்த ரூம்குள்ளே வந்துடணும். இந்த ரூம்குள்ளே பார்த்தீங்கன்னா நிறையா பெயிண்டிங் இருக்கும். அந்த பெயிண்டிங்கில் நமக்கு தேவையான இதுவும் இருக்கும். பார்த்தீங்களா, இதில் சூரியன் இருக்குது. ஓகே, இதோட நம்பர் என்னது? ரெண்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சட்டை இருக்குது. இதோட நம்பரு என்னதுடா? மூணு. ஓகே, இதில் வந்து பாம்பு இருக்குது. இதோட நம்பர் என்னது? நாலு. கடைசியாக அந்த கப்பு வந்து இங்கே இருக்குது. இதோட நம்பர் என்ன? எட்டு. ஓகே, இப்போ வந்து கோடு என்னென்னா ரெண்டு மூணு நாலு எட்டு. இதுதான் வந்து கோடு. இப்போ நம்ம இந்த செவுத்து வழியாக வெளில குதிச்சுட்டு நம்ம கோடு போட்டுருவோம். ஓகே, ரெண்டு மூணு நாலு எட்டு. ஓகே, கதவு திறந்துருச்சு. இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா காலர் இருக்கும். காலர்னால் சட்டைக்கு இருக்குமேடா, அந்த காலரான்னு கேட்டிங்கன்னா அந்த காலர் இல்லை. இது வந்து நாய் கழுத்தில் போடுற பெல்ட்டு மாதிரி இருக்குது. சொன்ன உடனே புரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து அந்த முதலையோட கழுத்தில் தான் இந்த இந்த காலரை போட போகிறோம். எதுக்குடா முதலை கழுத்தில் போய் இதை போடுறேன்னு கேட்டிங்கன்னா, இந்த முதல்ல தாங்க நம்மளை வெளியவே கூட்டிகிட்டு போக போகுது இந்த ஸ்கூலை விட்டு. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலரை வந்து வச்சுட்டேன். இப்போ வந்து இங்கே ஏதோ வரைபடம் இருக்குது. இந்த வரைபடத்தில் என்ன போட்டிருக்காங்கன்னா, நம்ம எஸ்கேப்புக்கு வந்து காலரு அப்புறம் ஒரு நாலு ட்ரம்மு தேவைப்படுது. அந்த நாலு ட்ரம்மு இருந்தால் தான் நம்ம வந்து எஸ்கேப் ஆக முடியும். ஓகே, இப்போ நம்ம அதெல்லாம் போய் கண்டுபிடிச்சிட்டு வருவோம். ஃபஸ்ட்டு ட்ரம் வந்து இங்கே இருக்குது. இப்போ இதை எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம வச்சுருவோம். ஓகே, வச்சாச்சு. இப்போ ரெண்டாவது ட்ரம் பார்த்தீங்கன்னா இங்கேயே இருக்குது. ஓகே, இதையும் தூக்கி வச்சுருவோம். ரொம்ப நல்லவங்களா இருக்காங்க, பக்கத்துலேயே கொடுத்துருக்காங்க. ஓகே, இப்போ நேராக மேலே ஏறிட்டு மிச்சம் இருக்கிற ரெண்டு ட்ரம்மை தேடுவோம். மூணாவது ட்ரம் பார்த்தீங்கன்னா இந்த பெயிண்டிங்லாம் இருக்கும்ல, இந்த ரூமில் இருக்குது. ஓகே, இதையும் வச்சாச்சு. இப்போ கடைசி ட்ரம்மு தான் வைக்கணும். அதை போய் தேடுவோம். கடைசி ட்ரம், அதாவது நாலாவது ட்ரம் இங்கே இருக்குது. இது என்ன இடம்டான்னு கேட்டிங்கன்னா, நம்ம முன்ன காகுவியில் வச்சு ஓப்பன் பண்ணோம்ல, அந்த இடம் தான் இது. ஓகே, இதையும் கொண்டு போய் வச்சோம்னா நம்ம வந்து எஸ்கேப்பை முடிச்சிருவோம். ஓகே, இப்போ நம்ம தப்பிக்க போகிறோம்.
ஓகே, நாலாவது ட்ரம்மையும் வச்சாச்சு. இப்போ நமக்கு வந்து போட்டு ரெடி. இப்போ நம்ம வந்து இங்கே ஒரு லிவர் மாதிரி இருக்குதுல்ல, இந்த லிவரை போட்டு திருகணும். திருகினா நம்ம எஸ்கேப் கம்ப்ளீட் பண்ணிவிடுவோம். ஓகே, ஒரு நாலஞ்சு தடவை திருகணும். ஓகே, பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எஸ்கேப்பை கம்ப்ளீட் பண்ணியாச்சு. பார்த்தீங்களா, முதல்ல வருது. ஓகே, முதல்ல தான் நம்மளை இழுத்துட்டு போகுது. எங்கேயாவது போய் காட்டுக்குள்ளே எதுவும் விட்டுற போகுது, அங்கே ஏதாவது வந்து மாட்டிக்க போகிறோம். ஓகே, இந்த இடத்த விட்டு தப்பிச்சோம்ல, அது போகிறோம்.
யோ, இந்த வாட்டி அவன் தப்பிச்சிட்டான். அடுத்த வாட்டி அவனை தப்பிக்கவே விடக்கூடாது.
அதையும் பார்த்துருவோம். ஓகே காய்ஸ், அவ்வளோதான் காய்ஸ் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஓகே, அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.